2:50க்கே போயிடுவாராம். ஏன் அப்படின்னா அவன் 11க்கே போயிடுவாராம். ஏன் அப்படின்னா அப்பதான் விஜய் வந்து ரொம்ப கரெக்டா இருப்பாராம். அப்ப நீ சம்பாதிக்கிறதுக்கு கோடி கோடியா இந்த மக்கள் வரி பணத்தை சினிமாங்கிற போதையில இளைஞர்களை கவர்ச்சியில அவங்கள வந்து சிக்க வச்சு அவங்கள வாழ்க்கையை சீரழிக்கின்ற வேலையை நீ திட்டமிட்டு அது கரெக்ட் டைமுக்கு போவ. உனக்காண்டி காத்திருந்த மக்களுக்கு 6 மணி நேரம் கழிச்சு நீ காலதாமதமா போறதுக்கு தான் இந்த 41 பேர் இறந்திருக்காங்க. ஆனா நீ என்ன சொல்ற? உனக்கு தெரியும், இந்த 30 பேர் இறந்துட்டாங்க, 29 பேர் இறந்துட்டாங்க. ஒரு தகவல் வருது, நீ கூட்டத்தை முடிச்சுக்கிட்டே நீ போற ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, இந்த 29 பேர் இறந்துட்டாங்களே அதுக்கு நீ என்ன சொல்றீங்கன்னு கேட்டா அந்த பிரஸ் மீட்டுக்கு எதையும் சொல்லாமல் போய் பண்ணை வீட்டுல படுத்துக்கிட்ட விஜய் 3 நாள் போதை தெளிஞ்சு 3 நாள் கழிச்சு என்ன பேசுறாருன்னா அந்த சம்பவத்துல என் இதயமே உடைஞ்சு போச்சு. சிஎம் சார், நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, என் மக்களை விட்டுருங்கன்னு. ஒரு சினிமா நடிகர் எப்படி நடிப்பானோ அவ்வளவு ஒரு பச்சை துரோகி தான் இந்த மக்களுக்கு எதிரானவன் தான் விஜய். உங்களுக்கு தெரியும், சாதாரணமா நீங்க பல கூட்டங்களுக்கு நீங்க எம்ஜிஆர் காலத்துல கூட்டம் நடந்திருக்கும். அப்ப பெண்கள்லாம் வந்திருப்பாங்க, நிறைய தாய்மார்கள்லாம் வந்திருப்பாங்க, பெரியோர்கள்லாம் வந்திருப்பாங்க. அப்ப எம்ஜிஆர் என்ன சொல்லுவாராம், கூட்டம் முடிஞ்சு அந்த ஆண்கள்லாம் கொஞ்சம் நின்னுங்க, உங்கள்கிட்ட தனியா பேசணும் அப்படின்னு பாராம். அப்ப என்ன பண்ணுவாங்களா, பெண்கள்லாம் முன்னாடியே போயிருவாங்களாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து மறுபடியும் இந்த ஆண்களை நீங்க போங்க அப்படின்னு பாராம். என்ன காரணம்னா எல்லாம் ஒரே டைம் போனா நீங்க கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிங்கிறான். அது மாதிரி விஜயகாந்த், நீங்க சினிமா நடிகர் தான், அந்த விஜயகாந்த் கூட்டம் நடத்துற மேதும் அவர் சொல்லுவாராம் அந்த தொண்டர்கள்ட்ட, டேய் நீ வீடு போய் சேர்ற வரைக்கும் கண்ணும் கருத்துமா போகணும், நீ வீட்டுக்கு போன பிறகுதான் நான் தூங்குவேன்னு சொல்லுவாராம். அப்படி ஒரு நடிகர் விஜயகாந்த் இருந்திருக்காரு. விஜயகாந்த் நம்மளுக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம். அப்படி கூட்டம் நடத்துறவங்கள அவங்க வீட்டுக்கு போற வரைக்கும் அதுக்கப்புறம் எனக்கு தகவல் கிடைச்சுதான் தூங்குவாங்க. ஆனா இந்த தற்குறி விஜய் சினிமா படத்துல நடிக்கிறது மாதிரி மக்களை ஏமாத்தி அங்க அவ்வளவு நேரம் காக்க வச்சு 6 மணி நேரத்துக்கு மேல காக்க வச்சு அங்க அடிப்படை வசதி எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கல, ஒரு தண்ணி கொடுக்கல, அவங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கான சேரு நாற்காலி எதையுமே அமைச்சு கொடுக்கல. அப்படி இல்லாம 6 மணி நேரம் விஜயை பார்க்க போன இளைஞர்கள், தாய்மார்கள் நெருக்கப்பட்டு, காரணம் என்னன்னா அவன் போன பஸ் தான். அந்த பஸ்ஸுக்கு வழிவிட்டு தான் பாதி பேர் நெருக்கப்பட்டு இறந்து போனாங்க. ஆனா இது அப்படியே இங்க இருக்கின்ற பிஜேபி போன்ற விஜய்க்கு காவடி தூக்கின்ற அமைப்புகள் விஜயை தப்பாக விமர்சனம் பண்ணி வர்றாங்க. அப்படி பல இடங்கள்ல வந்து விஜயை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து ஊடக நண்பர்களும் காரி உமிழ்றாங்க. நீ யோக்கியமானவனா இருந்தால் நீ கரெக்ட் டைமுக்கு போயிருக்க வேண்டியதானே, உனக்கு எங்கடா போன அப்படின்னு எல்லா கேள்வி கேட்கிறாங்க. பெண்கள் கதறாங்க. இவன் 3 நாள் கழிச்சு பண்ணை வீட்டுல படுத்துக்கிட்ட என் நெஞ்சே உடஞ்சி போச்சுக்கிறான். இது எவ்வளவு பெரிய ஐயக்கத்தனம். இன்னைக்கு 30 பேர் இறந்து போனாங்க. அந்த இறந்து போனவங்களுக்கு நீ ஒரு யோக்கி, 41 பேர் இறந்திருக்காங்க. யோக்கியமானவனா இருந்தா குறைஞ்சபட்சம் இரங்கல் செய்தியாச்சும் தெரிஞ்சிருக்கணும், இரங்கல் கூட்டம் நடத்தி இருக்கணும். உன்னோட கட்சி மாவட்ட செயலாளர்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, உன்னோட மாவட்ட செயலாளர்கள் எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் அங்க கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க துப்பு இல்ல. இங்க போன முதலமைச்சர் அன்னைக்கு விடிய காலம் 4 மணிக்கு போயிருக்காரு. அவரை வந்து நீ பழி போடுற விதமா நீ பேசியிருக்க. அப்ப உனக்கு எந்த ஒரு தார்மீக அரசியலும் தெரியாத ஒரு தற்குறி தான் அந்த விஜய். இதை நான் சொல்லல, யார் சொல்றாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட உயர் நீதிமன்ற நீதிபதி காரி துப்புறாரு. நீ ஒரு தலைமை பண்புக்கு தகுதி இல்லாத விஜய், ஓடி போன கோழை விஜய்ன்னு சொல்லி ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி காரி துப்புறார். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு பின்னாடி பேச இருக்கிற தோழர்கள் இதை பற்றி விரிவாக பேசுவாங்க. என்னோட தலைமையை முடித்துக் கொண்டு அடுத்ததாக.